محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஃபஜ்ருடைய தொழுகை நம்ம அனைவரது கபூல் செய்தருள்வானாக. நாம் கண்விழித்த நேரம் முதல் கண்மூடும் நேரம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்வதற்குரிய ஆர்வத்தையும் அவகாசத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. அதன் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்தை உலகத்திலும் ஷஃபாஅத்தை மறு உலகத்திலும் நசீபாக்கி அவர்களோடு சொர்க்கத்திற்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கலா இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தொய்பாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள், வியாதிகள், விபத்துகள், கடன், கண்ணீர் போன்ற கஷ்டங்களிலிருந்து பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. கடுமையான கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்தருள்வானாக. அவருடைய ரஹ்மத் என்னும் அருள் மழையை பொழியச் செய்வானாக. கால்நடைகள், தாவரங்கள், பச்சிளம் குழந்தைகளுக்காக வேண்டி மழை பொழியச் செய்வானாக. உலகமெங்கிலும் சுபிட்சமான விசாலமான பரக்கத்தான வாழ்க்கையை தந்தருள்வானாக. அனைத்து வகையான குழப்பங்கள், நெருக்கடிகளிலிருந்து பாதுகாப்பு தருவானாக. மருத்துவமனை செலவுகள், பதட்டங்களை விட்டு பாதுகாப்பானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்து விட்டு ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன், வானத்திலிருந்து நாமே தண்ணீரை இறக்குகிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். கடுமையான பஞ்சத்தை நம்முடைய இஸ்லாமிய வரலாற்று வரிசையில் நபிமார்களும் சரி இறைநேசர்களும் சந்தித்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் மேற்கொண்ட கிரியைகள், நடவடிக்கைகள் எவ்வாறு இருந்தது, அதற்கு அல்லாஹுடைய உதவி எவ்வாறு கிடைத்தது என்பதையும் நாம் வரிசையாக பார்த்து வந்திருக்கிறோம். நம்முடைய காலங்களில் நிகழக்கூடிய பஞ்சங்கள், வறுமைகள், மழையில்லாமல் வறட்சி நிலவுதல், இவைகளுக்கெல்லாம் நாம் அல்லாஹ்விடம் முறையிட்டு கேட்டு பெறக்கூடிய நிலையில் நாம் இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அவனுடைய கருணையோ அவனுடைய கிருபையோ எக்காலத்திலும் குறைந்ததில்லை. இன்ஷா அல்லாஹ் எப்பொழுதும் குறையாமலே நீடித்திருக்கும். நம்முடைய அமல்கள் நாம் அவனிடத்திலே உதுஉ ரப்பக்கும் ததர்ருஅன் வ ஹுஃபியா, நீங்கள் அவனிடத்திலே தாழ்மையாகவும் பயந்தவர்களாகவும் கேளுங்கள் என்று சொல்கிறார். அவனிடத்திலே கேட்கக்கூடிய துவாவில் இரண்டு வகையான நிபந்தனைகளை அல்லாஹ் உள்வைக்கிறான். ஒன்று, அச்சம் இருக்கணும். நான் கேட்டால் அல்லாஹ் தருவான் அப்படின்னு ஆதரவு இருக்கிறதோட பயம் இருக்க வேண்டும். என் இறைவன் நான் கேட்பதில் கொடுத்தாலும் கொடுப்பான், கொடுக்காமல் தடுத்து வைத்தாலும் வைப்பான். பயத்தோடு கேட்கணும். அதே நேரத்தில் ததர்ருஅன் வ ஹுஃபியா, தாழ்மையோடு கேட்கணும். நாங்கள் தான் கேட்குறோம்ல, கொடுத்தா என்ன அப்படிங்கிறதுல அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடாது. அவன்கிட்ட கெஞ்சி பிழிந்து தாழ்ந்து கேட்க வேண்டும். அவனிடத்திலே நம்முடைய இயலாமையை வெளிப்படுத்த வேண்டும். நான் ஒரு மண்ணோடு மண்ணாக போனவன், எனக்கு நீ கிருபை செய்யாவிட்டால் நான் நாசமாயிருவேன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் கேட்கணும். நாங்கள் கேட்குறோம், நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி ஆர்டர் போடுறதுக்கு அல்லாஹ் ஆள் கிடையாது. ஆர்டர் போடுறதுக்கு அல்லாஹ் ஆள் கிடையாது. அவன் ரஹம் அர்ஹமுர் ராஹிமீன், அகில உலகத்திற்கும் ரிஸ்கை கொடுக்கக்கூடியவன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு நாள் கடுமையான பஞ்ச நேரம், பேரித்தம்பர பழங்கள் எல்லாம் பழுத்து அறுவடைக்கு தயாராக இருந்த நேரத்தில் மழை பொய்த்து போனது. எல்லா பேரித்தம்பரக்காரர்களும் எல்லாம் காஞ்சி போச்சு. விவசாயிகளுக்கு நமக்கெல்லாம் ஒரு கவலைங்க, விவசாயிகளுக்கு ரெண்டு கவலை. நமக்கு என்ன கவலை? குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும், சமைக்கிறதுக்கு தண்ணி வேணும், இதுதான் நம்ம கவலை. விவசாயிகளுக்கு அதல்ல. என் வீட்டிற்கு தண்ணீர் வேண்டும், என்னுடைய உயிர்களுக்கு பயிர்களுக்கும் தண்ணீர் வேண்டும். அவர்கள் பயிர்களை உயிர்களாக நேசிக்கக்கூடியவர்கள். ஒரு மரத்துல ஒரு இலை காஞ்சி போச்சுன்னா அவ்வளவு வருத்தப்படுவார். அவ்வளவு மனிதாபிமானத்தோடு வாழ்ந்தவர்கள் விவசாயிகள். இன்றைக்கும் பார்க்கலாம். சமீபத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் மதுரை மாவட்டத்தில் நான் கண்ணால் பார்த்த காட்சி, இது போன்ற ஒரு கோடை காலத்தில் நெற்பயிர்கள் போதிய தண்ணீர் இல்லாமல் காய்ந்து கருக ஆரம்பித்து விட்டது. என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், நம்ம இப்போ தண்ணிக்கு லாரி வாங்குறோம் இல்லையா, லாரி தண்ணி, இது மாதிரி லாரியில் தண்ணி கொண்டு வர சொல்லி வயல் வரப்புகளில் வயலுக்குள்ளே அந்த லாரியை கொண்டு போக முடியாதுன்னு சொல்லி வரப்புகளில் தண்ணீர் லாரிகளை நிப்பாட்டி கொண்டு குடத்தில் தண்ணியை பிடிச்சிட்டு போய் வயலில் தெளிச்சாங்க. என்னால் பார்த்தேன். உயிர் போயிடக்கூடாது, அந்த பயிர்களுடைய உயிர் போய்விடக்கூடாது என்ற உள்ளத்திலே உள்ள ஆதங்கத்தினால் அந்த பயிரால் எனக்கு பயன் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அந்த பயிர் என்ன செஞ்சிடக்கூடாது, உயிர் விட்டு விடக்கூடாது என்ற ஆதங்கத்தில் குடத்தில் கொண்டு போய் தண்ணி தெளிச்சதை நான் கண்ணால் பார்த்தேன். அப்ப அவர்களுடைய கவலை, நான் வைத்திருக்கிற பயிர்கள் வாடிவிடக்கூடாது என்று. இப்படிப்பட்ட எண்ணத்தில் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல ஒரு ஜும்மாவுடைய நாள்ல, யா ரசூலுல்லாஹ், மழைக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய தொழுகையில ஹுத்பாவிலேயே மழைக்காக வேண்டி துஆ செய்தான். ஹுத்பா வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஹுத்பானா அது என்னமோ வேற ஏதோ ஒரு விஷயம் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஹுத்பா கேட்கலன்னா ஜும்மா கூடாது. ஹுத்பா கேட்கலன்னு சொன்னா ஜும்மா கூடாது. இன்னைக்கு நம்ம எலக்ட்ரிக் ட்ரெயின் வாழ்க்கையில என்ன செய்யறோம்னு சொன்னா, குத்துபாவெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடகடன்னு ஓடியாந்துட்டு தடதடன்னு ஓடி போயிடும். ஜும்மாவே கிடையாது. இரண்டு குத்துபாக்களை முழுவதுமாக கேட்கவில்லை என்றால் அவருக்கு ஜும்மாவே இல்லை. ரெண்டாவது குத்துபா கடைசியில ஓடியாந்துறது, ரெண்டாவது சலாம் கொடுக்கல வெளியில ஓடிடுறது. இது ஜும்மான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது சும்மா, அது ஜும்மாவே இல்லை. அது அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்துபாவில் என்ன செய்வாங்க? இந்த வாரத்தினுடைய மெசேஜை சொல்லுவாங்க. இந்த வாரத்தினுடைய மெசேஜ் தான் ஜும்மால குத்துபால சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வாரத்தினுடைய தேவைகள் அல்லாஹ்விடத்துல கேட்பாங்க. அது மாதிரி அன்றைக்கு மழைக்காக வேண்டி தேவை முன்வைக்கப்பட்டது. குத்துபாவிலேயே ரசூலுல்லாஹ் துவா, மழைக்காக வேண்டி துவா செஞ்சாங்க. ஹதீஸ்கள்ல சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க, அன்றைய ஜும்மா தொழுது விட்டு நாங்க வீடுகளுக்கு போகல, மழை வந்துருச்சு. நாங்க சுபஹானல்லாஹ். அதே அல்லாஹ் இன்னைக்கு இருக்கான், அதே அல்லாஹ் தான் இன்னைக்கே இருக்கான். நாமளும் துவா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்துபாவில் துவா செய்கிறார்கள். வீடுகளுக்கு போவதும் போது சஹாபாக்கள் நனைஞ்சுக்கிட்டே போறாங்க. சொல்லப்படுகிறது அந்த மழை நிற்கவே இல்லை. இன்னைக்கு கத்திரி வெயில் அறிவிச்சிருக்கான். என்ன வெயிலுங்க? கத்திரி வெயிலா? சும்மா வெயிலே இங்க வெட்டி துப்பிக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு கத்திரி வெயிலுங்கிறான். இது மாதிரி ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி செய்தித்தாள்களில் நாளை கத்திரி வெயில் சுட்டெரிக்கும் என்று போட்டார்கள். மக்கள் எல்லாம் ரொம்ப கவலைக்கு ஆளானாங்க. சுபஹானல்லாஹ், அன்னைக்கு மழை இறங்குச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா கிணறுகளில் ஜக்கில் தண்ணி மெத்துற அளவுக்கு தண்ணி வந்துச்சு கத்திரி வெயில்ல. அல்லாஹ்வால இதுவும் முடியும், அந்த அல்லாஹ்வால இதுவும் முடியும். அப்ப இது போன்று அன்று வெள்ளிக்கிழமையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவாவினால் நிற்காமல் மழை பொழிவு ஏற்பட்டது. எது வரைக்கும் என்றால் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், அடுத்த ஜும்மா மழை நிக்கல. அடுத்த ஜும்மாவுக்கு சஹாபாக்கள் நனைஞ்சுக்கிட்டே வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், மழை அதிகமாக பெய்திருக்கிறது. விவசாயிகளுக்கு இன்னொரு கவலை இருக்கும், மழை பெய்யணும், ஆனா அதிகமா பெய்யக்கூடாது. இப்ப சமீபத்துல பெய்த சூறை காற்று மழையினால ஆயிரக்கணக்கான வாழை கன்றுகள் நாசமானதுன்னு செய்தி இந்த மூணு நாளைக்கு முன்னாடி. ஒரு பக்கம் வெயில் வறுக்குது, இன்னொரு பக்கம் என்ன செய்யுதுங்க, மழையினால ஆயிரக்கணக்கான வாழை பயிர்கள் சேதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு இன்னொரு கவலை, மழை என்ன செஞ்சிடக்கூடாது, அளவுக்கு மேல போயிடக்கூடாது, பயிர் அழுகி போயிடும். அதே சஹாபாக்கள் யார் ரசூலுல்லாஹ் பேரித்த மரங்கள் அழுகி போயிடும் போல இருக்கு, மழையை நிற்கிறதுக்கு துவா செய்யுங்க, மழையை நிறுத்துறதுக்கு துவா செய்யுங்க. அப்ப எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அருமை சஹாபாக்களே, மழையை நம்ம கேட்கலாம், நிறுத்துறதுக்கு துவா செய்யக்கூடாது. ஒருவேளை நாம் கேட்கிற துவா மலக்குமார்களுடைய ஆமீனால அது கபூல் ஆயிடுச்சுன்னு சொன்னா சுத்தமா மழை நிரந்தரமா நின்று போயிடும். வேண்டான்னு சொல்லி துவா செய்யக்கூடாது. இப்படி செய்யலாம், யா அல்லாஹ் எங்கு பெய்தால் எங்களுக்கு பிரயோஜனமோ அங்கு பொழிய செய்வாயாக.
சுப்ஹானல்லாஹ். எல்லாத்தையுமே ரசூலா பார்த்தாங்க. எங்க பெய்தால் பிரயோஜனமோ. இப்ப நமக்கு நம்ம ஊருக்குள்ள பெஞ்சா பிரயோஜனம் கிடையாது. மழை பெய்யுன்னு கேட்கிறோம். புதுக்கோட்டை டவுன்ல பெஞ்சா பிரயோஜனமா? எங்க பெய்யணும்? எங்கே பொழிதால் நீர்நிலை நிரம்புமோ அங்கே பொழியணும். விவசாய நிலங்கள், நீர்நிலைகள், குளம் குட்டைகள், ஆறுகள், இங்க மழை இருந்துச்சுன்னு சொன்னா அது நிரந்தரமா பயன் ஏற்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம அன்சில் இலைனா வலா அலைனா, எங்களுக்கு சாதகமாக மழையை பொழிய செய்வாயாக, எங்களுக்கு பாதகமான மழையை பொழியாமல் இருப்பாயாகன்னு துஆ செஞ்சாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்படிதான் கேட்கணும். துஆ அவசரப்பட்டு குர்ஆன்லயே வருது, மனுஷன் பதட்டத்துல என்ன செஞ்சிருவானா, அவசரத்துல துஆ கேட்பான், யாரெல்லாம் எனக்கு மட்டும் கொடு, எல்லாரையும் சாவடிச்சிரு. துஆ இது துஆவே கிடையாது. எப்படி கேட்கறது? என்னைய மட்டும் வாழவே வேற யாருக்கும் எதுவும் கொடுக்காது, உனக்கெல்லாம் கண்ணே தெரியாதா, நான் இப்படி கஷ்டப்படுறேனே எனக்கு தரமாட்டியா, இதெல்லாம் துவாவே கிடையாது. என்னோடு சேர்த்து மனித சமுதாயம் அனைத்தையும் சேர்த்து கேட்க வேண்டும். அப்படி கேட்டால் அது துவா. வியாபாரிகளுக்கு பரக்கச் செய் அப்படின்னு கேட்கணும். ஏன் வியாபாரத்தில் பரக்கச் செய்ன்னு கேட்கக்கூடாது. என்ன செய்யறது? ஏன் வியாபாரத்தில் பரக்கச் செய்ன்னு கேட்கக்கூடாது. வியாபாரிகளுக்கு பரக்கச் செய்வாயாக என்று கேட்டால் கேட்கப்படுகின்ற வியாபாரிகளோடு என்னையும் சேர்த்து அல்லாஹ் பரக்கச் செய்வான். அப்ப ரசூலுல்லாஹ் அப்படி கேட்டாங்க, எங்களுக்கு சாதகமான மழையை பொழிய செய்வாயாக, எங்கு பொழிந்தால் எங்களுக்கு பலன் தருமோ அப்படிப்பட்ட மழையை பொழிய செய்வாயாகன்னு கேட்டாங்க. அதுக்கு தகுந்தாற் போன்று பொழிந்ததாக ஹதீஸ்களில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் மழைக்காக வேண்டி துவா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முக்கியமான விஷயம், விரிப்புகள் கொண்டு போகணும், விரிப்புகள் கொண்டு போகணும். வெயில தான் நின்று கேட்கணும். என்ன பந்தல் போடல அப்படிலாம் கேட்கக்கூடாது. வெயிலுடைய தாக்கம் நமக்கு தெரிஞ்சாதான் அந்த மழைக்கு துவா செய்யணும்னு அர்த்தம். வெயிலுடைய தாக்கம் நம்ம கொஞ்சமாவது என்ன செய்யணும், நம்ம மேல உரைக்கணும், இஸ்திக்ஃபார் செய்யணும், சதக்கா செய்யணும். அந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் செய்வோம். கேட்கக்கூடிய முறையில் நாம் கேட்போம். அல்லாஹ் தஆலா கருணைக்கு சொந்தக்காரன், இரக்கத்திற்கு சொந்தக்காரன். நம்முடைய தேவைகளை அவன் நிறைவேற்றி தருவானாக. உலக மக்களின் பொது தேவையாக இருக்கக்கூடிய ரஹ்மத் என்னும் மழையை பொழிய செய்வானாக. குறைந்தபட்சம் வெயிலுடைய தாக்கத்திலிருந்து குறைந்து நமக்கு குளுமையான கால சூழ்நிலையை நிலவ செய்வானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.